பழைய கார் வாங்குறதை விட புதிய கார் வாங்குறதே சிறந்தது. எதனால் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? பெரும்பாலானோர் பழைய வாகனங்கள் வாங்குறதை விட புதிய வாகனம் வாங்குறதற்கே முன்னுரிமை அளிப்பாங்க. அதுக்கு சில சிறப்பான காரணங்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். பழைய கார் வாங்கணும் அப்படின்னா எங்கேயாவது வெளியில் சுற்றுலா அந்த மாதிரி போகும்பொழுது அது எப்போ பழுதாகுமோ ரிப்பேர் ஆகுமோ அப்படிங்கிற ஒரு யோசனை நமக்கு மனசில் இருந்துகிட்டே இருக்கும். இது அந்த வெளியில் போகிற பயணத்தையே சந்தோஷத்தையே கெடுக்கிற மாதிரி அமைஞ்சிரும். பழைய கார் பழுதானதா அல்லது விபத்துக்கு உள்ளானதா அப்படிங்கிற பற்றிய விவரம் நமக்கு தெரியாது. அதனால் புதிய வாகனம் வாங்குறதே சிறப்பான விஷயம். பழைய கார் சில சமயம் திருட்டு கார், போலியான ஆவணம் இந்த மாதிரி விஷயங்களில் மாட்டியிருக்கும். இந்த விபரீதத்தை தடுக்கிறதுக்கு பழைய கார் வாங்காமல் தவிர்க்க வேண்டியது அவசியம். புதிய கார் வாங்கும்பொழுது அது நமக்கே சொந்தமான கார் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு ஏற்படும். புதிய கார் வாங்கும்பொழுது 2 ஆண்டுக்கு நமக்கு வாரண்டி கிடைக்கும். இதனால் பராமரிப்பு செலவு குறையும். பழைய வாகனத்தை விட புதிய வாகனம் அதிக மைலேஜ் தரும் தன்மை இருக்குது. புதிய வசதி கொண்ட வாகனம் வாங்குறது எப்பவுமே பாதுகாப்பான விஷயம். புதிய காரின் வட்டி விகிதம் பழைய காரின் வட்டி விகிதத்தை விட ரொம்ப குறைவு. 5 ஆண்டு பழைய கார் ஒன்றை வாங்கும்போது அது இன்னும் 2 வருடங்களில் அதற்கான உதிரி பாகங்கள் சந்தையில் கிடைக்கிறது கஷ்டம். அதனால் நம்ம பழைய கார் வாங்குறதை தவிர்த்து புதிய காருக்கே முன்னுரிமை அளித்து புதிய காரையே வாங்குறது ரொம்ப நல்லது. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.